Welcome to Priya's Manathai Thotta Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கல்யாண வீட்டில் கிடைக்கிற மாதிரியே சூப்பரான சுவையான bread halwa தான் பார்க்க போகிறோம். இது நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தால் கூட நம்ம அவங்க கூட பேசிக்கிட்டே நம்ம வந்து டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். அதே மாதிரி கிட்ஸ் வந்து ஸ்கூல் விட்டு வரும்போது நம்ம bread halwa இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா எப்போதுமே bread டோஸ்ட்டு, bread ஆம்லேட்டு, இல்லாட்டி நம்ம ப்ரெட்டில் வந்து சும்மா அப்படியே பட்டர் போட்டு அந்த மாதிரிலாம் கொடுப்போம். ஆனால் இந்த மாதிரி உங்களுக்கு ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக கூட இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ bread halwa எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் கோதுமை bread தான் எடுத்திருக்கேன். ஒரு 6 bread எடுத்து வச்சுருக்கிறேன். இது அப்படியே வந்து இல்லை மில்க் bread இருந்தால் கூட நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் செஞ்சாலுமே bread halwa ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நான் எப்படி பண்ண போகிறேன்னா, இதை மிக்சி ஜாரில் அப்படியே கட் பண்ணி போட்டு ஓரத்தில் உள்ளதெல்லாம் கட் பண்ணலை, அப்படியே தான் சேர்த்து மிக்சியில் வந்து நல்லா, அதாவது ரொம்ப ரொம்ப நைஸாலாம் பவுடர் பண்ண வேண்டாம், லைட்டாக பல்ஸில் வச்சு நம்ம அடித்து எடுத்துக்கலாம். இப்போ ப்ரெட்டை வந்து அப்படியே நம்ம கட் பண்ணி உள்ளே சேர்த்துடலாம். என்னடா கோதுமை ப்ரெட்டில் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க, அதுவுமே நல்லா தான் இருக்கும். ஈஸியாக டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ஒன்றும் இதெல்லாம் வந்து கஷ்டமே கிடையாது. கல்யாண வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இது கல்யாணம் இது சாப்பாடு விருந்தெல்லாம் வச்சு முடித்த உடனே அதுக்கப்புறமா அந்த bread halwa வைப்பாங்க எல்லாருமே. நான்லாம் சாப்பிட்ருக்கேன், ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நான் ஒரு தடவை கன்சீவாக இருக்கையில் எனக்கும் அப்படி வெளியில் போய் சாப்பிட்றதுக்கு ஆசையாக இருக்கும். ஏன்னா எனக்கு வாமிட்டிங் அதிகமாக இருக்கும். அந்த டைமில் போய் சாப்பிட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதான் நம்மளும் ட்ரை பண்ணலாமே, வீடியோவாக எடுத்து போடலாமேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி bread halwa நான் கோதுமையில், அதாவது எல்லாருமே மில்கில் செஞ்சுருப்பாங்க, மில்க் ப்ரெட்டில் செஞ்சுருப்பாங்க. நான் கோதுமை ப்ரெட்டில் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ நம்ம மிக்சியில் அப்படியே ஒரு பல்ஸ் விட்டு அடிச்சுட்டு வந்துடலாம். பிரெட் அல்வாவுக்கு முதல்ல ப்ரெட்டை வந்து நான் இப்போ மிக்சியில் வந்து ஜாரில் வந்து நான் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரே டைமாக போடாதீங்க, நான் ஒரு 2-3 தடவையாக நான் போட்டு எடுத்தேன். ஏன்னா ஃபுல்லாக போட்டிங்கன்னா அது சரியாக அரைப்படாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நெய்யில் தான் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து இதெல்லாம் பண்ண போகிறோம். இதை அப்படியே வந்து நீங்கள் எண்ணெயில் பொரிச்சு கூட அப்படியே ப்ரெட்டை கட் பண்ணி போட்டு எண்ணெயில் பொரிச்சு கூட நல்லா கலர் வந்து மாறி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர்றது வரைக்கும் நல்லா, ஏன்னா இதுக்கு அல்வாக்குன்னு சொல்லி நம்ம கலர் எதுவும் சேர்க்க போகிறது இல்லை, ப்ரெட்டில் உள்ள கலர் தான் நமக்கு அல்வா கலர்லேயே வரும் உங்களுக்கு. அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து அந்த மாதிரி எண்ணெயில் பொரிச்சும் செய்யலாம், அது உங்கள் இஷ்டம். இல்லாட்டி இந்த மாதிரி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மெத்தடில் நீங்கள் மிக்சி ஜாரில் பவுடர் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி சுகர் வந்து நான் 3/4 கப்பு சுகர் எடுத்துருக்கிறேன், அதாவது ப்ரௌன் சுகர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வேணும்னா ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா முந்திரி பருப்பு ஒரு 15 முந்திரி பருப்பு அது வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். கிஸ்மிஸ் பழம். இப்போ நம்ம நெய் ஊற்றி இப்போ டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். தண்ணி அதே மாதிரி இந்த கப்புக்கு தான் சுகர் எடுத்துருக்குறோம், அதுக்கு 2 கப்பு தண்ணி எடுத்திங்கன்னா அளவு ரொம்ப சரியாக இருக்கும்.
பால் சேர்த்து கூட நீங்கள் செய்யலாம். 1 கப் பால். ஆனால் உடனே நீங்கள் அப்படி சேர்த்தீங்க, அதாவது பால் சேர்த்தீங்கன்னா ஒரே நாளையில் வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். இது வச்சிருந்து சாப்பிடணும்னா ஒரு 4-5 நாளைக்கு இந்த மாதிரி ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சிருந்து சாப்பிடலாம். அதுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ எப்படி நம்ம bread halwa செய்யலாம்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இதை மட்டும் நம்ம பவுட்ரு பண்ணிட்டு வந்தாச்சுன்னா 10 நிமிஷத்தில் அழகாக நம்ம கடாயில் இப்போ சூப்பராக ரெடி பண்ணிடலாம். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். அல்வானாலே கொஞ்சம் நெய் அதிகமாக சேர்க்கணும். ஆனால் இதுக்கு அதிகமாக நெய் வந்து தேவைப்படாது. கொஞ்சம் நெய் வந்து ஒரு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கிட்டத்தட்ட ஆகும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு நம்ம முந்திரி பருப்பை வந்து வறுத்து எடுத்துடலாம். நீங்கள் வேணும்னா கூட கொஞ்சம் கூட நெய் வந்து சேர்த்து செய்யலாம். ஆனால் அது என்னென்னா உங்களுக்கு அப்படியே எல்லாமே வந்து வெளியில் வரத்தான் செய்யும். இதை திருநெல்வேலி அல்வா மாதிரி அந்த அளவுக்கு நெய்யெல்லாம் வந்து தேவைப்படாது உங்களுக்கு. நான் ஏற்கனவே நிறைய அல்வா வீடியோலாம் போட்டிருக்கேன். நான் பனானா வாழைப்பழத்தை வச்சு அல்வா போட்டிருக்கேன். அப்புறம் திருநெல்வேலி அல்வா போட்டிருக்கேன் நான். இப்போ ப்ரெட்டை வச்சு அல்வா. இப்போ நெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பை அப்படியே ஆட் பண்ணிடலாம். இப்போ இது லைட்டாக வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற திராட்சையையும் அப்படியே சேர்த்துடலாம். இப்போ இது வதங்கி வந்துருச்சு. இது அப்படியே வந்து ஒரு பவுலில் மாற்றி எடுத்துடலாம். இப்போ இந்த நெய்யிலேயே அப்படியே ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு நம்ம பவுட்ரு பண்ணிட்டு வந்திருக்கிற ப்ரெட்டை வந்து அப்படியே நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலர் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகி வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துடணும். ஸ்டவ்வை மட்டும் குறைச்சி வச்சுக்கோங்க. நம்ம எடுத்த ப்ரெட்டுக்கு எவ்வளோ குவான்டிட்டி இருக்குன்னு பாருங்கள். ஆனால் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தண்ணியில் இது எல்லாமே போட்டு வெந்து வரும்போது நம்ம இந்த அளவு எடுத்தால் தான் நமக்கு வந்து கிட்ஸ்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கிடைக்கும். நீங்கள் ஓரத்தில் உள்ள ப்ரெட்டை வந்து அப்படியே கட் பண்ணி போடனாலும் போட்டுக்கோங்க. நான் கட் பண்ணிலாம் போடலை, அப்படியே தான் சேர்த்துருக்குறேன். இப்போ நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதை மாற்றிட்டு அப்புறம் வேற ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அதுக்கப்புறமா நான் அல்வாவை எப்படி நம்ம ரெடி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற 3/4 கப்பு சுகர் அப்படியே வந்து சேர்த்துட்டு 2 கப்பு தண்ணியை அப்படியே நம்ம அளந்து ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து இது 2 கப்பு தண்ணி அளவு சரியாக இருக்கும். இதுக்கு பாகுபதம்லாம் எதுவும் தேவையில்லை. நல்லா கொதிச்சு வரணும். அதாவது நல்லா சுகர் வந்து நம்ம போட்டிருக்கிற நாட்டு சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வந்ததுக்கு அப்புறமா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா ப்ரெட்டை போட்டு நம்ம அல்வாவை ரெடி பண்ணும்போது ஸ்டவ்வை வந்து குறைச்சி வச்சுக்கலாம். இப்போது சுகர் வந்து நம்ம போட்டிருக்கிறது நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நான் ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அல்வா செய்யும்போது அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து அடியில் பிடிக்காமல் இருக்கும். அந்த மாதிரி எடுத்து நம்ம செய்யும்போது எந்த அல்வாவாக இருந்தாலுமே உங்களுக்கு உங்களுக்கு அடி பிடிக்காமல் வரணும்னா நமக்கு அந்த அடிகனமான பாத்திரமாக இருந்தால் தான், நான்ஸ்டிக் அந்த மாதிரி கூட நீங்கள் இரும்பு கடாய் அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது சுத்தமான வெல்லம் அப்படிங்கிறதுனால நான் அப்படியே சேர்த்துட்டேன், ஃபில்டர்லாம் பண்ணலை. நீங்கள் உங்களுக்கு தூசி அந்த மாதிரி டஸ்ட் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபில்டர் பண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. பாகுப்பதம் எதுவும் தேவையில்லை, கொதிக்க வச்சு ஒரு 5 நிமிஷம் எடுத்தால் போதும். இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சாச்சு. இப்போ ஸ்டவ்வை வந்து குறைச்சி வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டை மிக்சி ஜாரில் அடித்து வச்சுருக்கிறத அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதுதான். நம்ம சேர்த்துருக்கிற தண்ணி வந்து இதுக்கு சரியாக இருக்கும். சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டு ஒரு 4 ஏலக்காய் அதே மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. நான் இடித்து எடுத்துருக்கிறேன். இதை அப்படியே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்களா, நம்ம சேர்த்துருக்க தண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்கிறதுனால அப்படியே எல்லாம் சேர்ந்து அல்வா பதத்துக்கு போட்ட உடனே நமக்கு எல்லாமே தண்ணி எல்லாம் அப்படியே நல்லா உறிஞ்சிரும். நல்லா அப்படியே எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது ஒரு 4 ஏலக்காய் நான் இடித்து வச்சுருக்கிறேன், அதை அப்படியே அதை ஆட் பண்ணிடலாம். அதே மாதிரி நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பையும் கிஸ்மிஸையும் அதையும் ஆட் பண்ணிடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சீக்கிரமாக ரெடி ஆயிரும். ரொம்ப நேரம் வந்து ஸ்டவ்வில் வைக்க வேண்டாம். கொஞ்சம் அப்படியே அல்வா பதத்துக்கு சுருண்டு வரும்போது நம்ம அப்படியே இறக்கிடலாம். இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மற்ற அல்வா மாதிரி உங்களுக்கு இப்போ திருநெல்வேலி அல்வாலாம் செய்யணும்னா அது டைம் எடுக்கும். குறைஞ்சது ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும். இப்போ இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே இறக்கிற வேண்டியதான். இப்போ ஆல்மோஸ்ட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. வந்து உங்களுக்கு அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வேற ஒரு பிளேட்டில் உங்களுக்கு மாற்றிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்களா, இப்போ அல்வாவை எடுத்து போட்டிங்கன்னா அப்படியே அழகாக விழுது பாருங்கள்.
சூப்பரான bread halwa ரெடி ஆயிடுச்சு. பிரெட் அல்வாவை நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். ரொம்ப ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்குது. கோதுமை ப்ரெட்லேயும் நம்ம வந்து செய்யலாம். நீங்கள் வேணும்னா ஓரத்தில் உள்ளதை வேணால் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அது அப்படியே சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும். சில பேருக்கு பிடிக்கலன்னா அதை வேணால் கட் பண்ணிக்கலாம். இனிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. மில்க் ப்ரெட்டில் செய்கிற மாதிரி டேஸ்ட்டு உங்களுக்கு அதே டேஸ்ட்டு கிடைக்குமான்னு சொல்லி எனக்கு தெரியலை. நான் ஏன்னா அதில் நான் ட்ரை பண்ணி பார்க்கல, நான் இதில் தான் செஞ்சு பார்த்துருக்குறேன். அதனால் இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. உங்கள் இல்லங்களில் சமையல் மனம் மலரட்டும்.